الله الرحمن الرحيم. إن الحمد لله والصلاة والسلام على رسول الله وعلى آله وأصحابه ومن تبعهم بإحسان إلى يوم الدين. கண்ணியமிகு அல்லாஹுவின் நல்லடியார்களே, அல்லாஹு தஆலா கூறுகிறான், யா அய்யுஹல்லதீன ஆமனு தகுல்லாஹ் ஹக்க துகாத்தி. ஈமான் கொண்ட விசுவாசிகளே, அல்லாஹுவை பயப்பட வேண்டிய முறை பிரகாரம் பயந்து கொள்ளுங்கள். வலா தமூதுன்ன இல்லா வ அன்தும் முஸ்லிமூன். நீங்கள் முஸ்லிம்களாகவே தவிர மரணித்து விடாதீர்கள். அல்லாஹுவின் நல்லடியார்களே, வார்த்தைகளில் மிக உண்மையான வார்த்தை அல்லாஹுடைய வார்த்தையாகும். வழிகாட்டுதலில் மிக சிறந்த வழிகாட்டுதல் அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் காட்டி தந்த வழிகாட்டுதலாகும். காரியங்களில் மிக கெட்டது மார்க்கத்தின் பெயரால் மக்களால் ஏற்படுத்தப்பட்ட அனாச்சாரங்கள், சடங்கு சம்பிரதாயங்களாகும். இந்த அனாச்சாரங்கள், சடங்கு சம்பிரதாயங்கள் அனைத்தும் வழிகேடுகளாகும். அனைத்து வழிகேடுகளும் நரகத்திற்கு செல்லக்கூடியதாகும். அல்லாஹுவின் நல்லடியார்களே, அல்லாஹு தாலா தன்னுடைய அடியார்களுக்கு அவன் செய்யக்கூடிய உபதேசங்களில், கட்டளைகளில் மிக மகத்தான, மிக உன்னதமான ஒரு கட்டளைதான் அனந்தர சொத்துக்களை, வாரிசு சொத்துக்களை பங்கீடு செய்யக்கூடிய கட்டளையாகும், வசியத்தாகும். அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல்லாஹு தாலா குர்ஆனில் யாரும் மறுக்க முடியாத அளவிற்கு, யாரும் தங்களுக்கு மத்தியில் தர்க்கம் செய்து கொள்ள முடியாத அளவிற்கு அல்லாஹு தாலா தெளிவான முறையில் குர்ஆனிலே வாரிசு சொத்துக்களை எவ்வாறு பங்கீடு செய்து கொள்ள வேண்டும் என்பதை அல்லாஹு தாலா வழிகாட்டுகிறான். அல்லாஹு தாலா மரணித்து விட்டவர் விட்டுவிட்டு சென்று விட்ட அந்த சொத்துக்களை தங்களுக்கு மத்தியில் நீதமாக அழகான முறையில் பங்கீடு செய்து கொள்ளுமாறு கட்டளையிடுகிறான், உபதேசம் செய்கிறான். அல்லாஹ் கூறுகிறான், யூசைக்குமுல்லாஹு ஃபீ அவுலாதிக்கும். அல்லாஹு தாலா உங்களுடைய பிள்ளைகள் விஷயத்தில் உங்களுக்கு அல்லாஹு தாலா கட்டளையிடுகிறான், உபதேசம் செய்கிறான். லிஸ்ஸக்கரி மிஸ்லு ஹவ்வில் உன்சையன். ஆணுக்கு இரண்டு பெண் பிள்ளைகளுக்கு கிடைக்கக்கூடிய பங்கு ஒரு ஆணுக்கு உரியது என்பதாக அல்லாஹு தாலா இங்கு உபதேசம் செய்கிறான். அல்லாஹின் நல்லடியார்களே, பாக பிரிவினை என்பது, சொத்துக்களை பங்கீடு செய்து கொடுப்பது என்பது அல்லாஹுவால் கடமையாக்கப்பட்டுள்ள ஒரு கடமையாக இருக்கிறது.
அல்லாஹு தாலா இந்த விஷயத்தில் அழகான ஒரு வரையறையை ஏற்படுத்தி இருக்கின்றான். தந்தை விட்டுவிட்ட, உறவினர் விட்டுவிட்ட அந்த சொத்துக்களை தங்களுக்கு மத்தியில் பங்கீடு செய்து கொள்ளக்கூடிய விஷயத்தில் அல்லாஹு தாலா தெளிவான ஒரு வரையறையை அல்லாஹு தாலா ஏற்படுத்தியிருக்கின்றான். அதை யாரும் மாற்ற முடியாது. அதை அளவு கடந்து வரம்பு மீறி நடப்பதும் கூடாது, அதை மறுப்பதும் கூடாது. அல்லாஹு தாலா இந்த சூரா நிசாவினுடைய பதினோராவது வசனத்தின் இறுதியில் இவ்வாறு குறிப்பிடுகிறான், ஃபரீதத்தம் மின் அல்லாஹ். இந்த வாரிசு, அதாவது தந்தையோ மரணித்து விட்டவர் விட்டுவிட்ட அந்த சொத்தை பங்கீடு செய்து கொள்வது, அதை பற்றி அல்லாஹ் விவரித்திருக்கக்கூடிய இந்த சட்டமானது அல்லாஹ்விடமிருந்து உண்டான ஃபரீதா, கடமையாக இருக்கிறது. இன்னல்லாஹ கான அலீமன் ஹக்கீமா, அல்லாஹ்விடமிருந்து ஏற்படுத்தப்பட்ட இந்த கடமையாகும் இது. நிச்சயமாக அல்லாஹு தாலா அறிந்தவனாக மிக ஞானமிக்கவனாக இருக்கின்றான். அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல்லாஹு தாலா இந்த சூராவினுடைய கடைசி அந்த முடிவிலே இவ்வாறு குறிப்பிடுகின்றான். பதிமூணாம் வசனத்தினுடைய முறு இறுதியில், தில்க ஹுதூதுல்லாஹ், இவைகள் அனைத்தும் அல்லாஹுடைய வரையறைகளாகும். இவைகள் அனைத்தும் அல்லாஹு தாலா பாக சொத்துக்களை, பாக பிரிவினை சொத்துக்களை எவ்வாறு பங்கீடு செய்து கொடுக்க வேண்டும் என்று அல்லாஹு தாலா விவரித்திருக்கக்கூடிய இவைகள் அனைத்தும் வரைமுறைகளாகும் என்று அல்லாஹு தாலா சொல்லி காட்டுகிறான். அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இஸ்லாம் பெண்களுக்கு சேர வேண்டிய அந்த சொத்துரிமைகளை தெளிவாக கவனித்து வரையறுத்து கூறியிருக்கிறது. இஸ்லாத்திற்கு முன்பாக இருந்த அறியாமை காலகட்டத்தில் பெண்களுக்கான சொத்துரிமை என்பது மறுக்கப்பட்டதாக இருந்தது, கொடுக்கப்படாத ஒன்றாக இருந்தது. அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இஸ்லாத்திற்கு முன்பு ஒரு மனிதர் மரணித்து விட்டால் அந்த மனிதருக்கு ஆண் குழந்தைகள் இருந்தால் அவர்களுக்கு அந்த சொத்து போய் சேரும். ஆண் குழந்தைகள் இல்லை என்று சொன்னால் பெண் பிள்ளைகளுக்கு எந்த ஒரு சொத்துமே சேராமல் அந்த மரணித்து விட்டவருடன் உடன் பிறந்த சகோதரர்களுக்கு சொத்து செல்லக்கூடியதாக இருந்தது. இஸ்லாம் இஸ்லாம் அந்த பெண்களுக்கான சொத்துரிமையை கொண்டு வந்தது. அல்லாஹு தாலா அதை இவ்வாறு குறிப்பிடுகிறான், லிர்ரிஜாலி நஸீபு மிம்மா தரக்கல் வாலிதானி வல் அக்ரபூன். பெற்றோர்கள் விட்டுவிட்டு சென்ற சொத்திலும் உறவினர்கள் விட்டுவிட்ட விட்டுவிட்டு சென்ற சொத்திலும் ஆண்களுக்கு பங்கு உண்டு. அதே போல வலி நிசாஇ நஸீபும் மிம்மா தரக்கல் வாலிதானி வல் அக்ரபூன், பெற்றோர்கள் உறவினர்கள் விட்டுவிட்டு சென்ற அந்த சொத்திலே பெண்களுக்கும் பங்கு உண்டு என்று அல்லாஹு தாலா பெண்களுக்கான பங்கை இந்த வசனத்திலே கூறி காட்டுகிறான். மிம்மா கல்ல அவு கசுர், மிம்மா கல்ல மின்ஹு அவு கசுர், விட்டுவிட்டு அந்த சென்ற சொத்தானது, பெற்றோர் விட்டுவிட்டு அந்த விட்டுவிட்டு சென்ற அந்த சொத்தானது குறைவாக இருந்தாலும் சரி அதிகமாக இருந்தாலும் சரி, அதில் ஆண்களுக்கும் பங்கு உண்டு பெண்களுக்கும் பங்கு உண்டு என்று அல்லாஹு தாலா இந்த வசனத்திலே சொல்லி காட்டுகிறான். நசீப மஃரூதா, அல்லாஹுவால் கடமையாக்கப்பட்டுள்ள பங்காக இருக்கிறது என்று அல்லாஹு தாலா சொல்லி காட்டுகிறான். சுனனு திருமதியில் பதிவாகி இருக்கக்கூடிய ஹதீஸ் ஜாபிர் இப்னு அப்துல்லா ரலியல்லாஹு அன்ஹுமா அவர்கள் அறிவிக்கிறார்கள், அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்திலே சஅத் இப்னு அபி ரபீ என்று சொல்லக்கூடிய நபி தோழரின் மனைவி மனைவியாக உள்ளவங்க தன்னுடைய இரண்டு பெண் பிள்ளைகளை, அதாவது சஅத் இப்னு அபி ரபீ அவர்களுடைய அவர்கள் மூலமாக பெறப்பட்ட ரெண்டு பெண் பிள்ளைகளை அழைத்து கொண்டு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்திலே வருகை தந்தார்கள். வருகை தந்து அல்லாஹ்வுடைய தூதரிடத்திலே கூறினார்கள், அல்லாஹ்வின் தூதரே, சஅத் இப்னு அபி ரபீ உங்களுடன் உஹது யுத்தத்திலே ஷஹீதாக்க ஷஹீதாக ஆக்கப்பட்டு விட்டார்கள், உஹது யுத்தத்திலே கொல்லப்பட்டு விட்டார்கள். அவர்களுக்கு இரண்டு பிள்ளைகள் இருக்கிறார்கள். அவர்கள் விட்டுவிட்டு சென்ற அந்த சொத்துவை அவருடன் பிறந்த சகோதரர் எடுத்துக்கொண்டார். இந்த பிள்ளைகளுக்கு, பெண் பிள்ளைகளுக்கு எதையுமே கொடுக்கவில்லை என்பதாக நபி அவர்களிடத்திலே அந்த பெண்மணி வந்து கூறிய போது அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், இது தொடர்பாக அல்லாஹு தாலா என்ன வசனத்தை இறக்குகிறான் என்று நாம் பார்ப்போம். அல்லாஹு தாலா இது தொடர்பாக தீர்ப்பளிப்பான் என்பதாக கூறிவிடுகிறார்கள். அல்லாஹு தாலா வசனத்தை இறக்குகிறான், யுசீகுமுல்லாஹு ஃபீ அவுலாதிக்கும் லிஸ்ஸக்கரி மிஸ்லு ஹவ்வில் உன்சையைன் என்று இந்த பாக பிரிவினையை பெண்களுக்கும் பங்கு உண்டு என்று விளக்கக்கூடிய இந்த வசனத்தை அல்லாஹு தாலா இறக்குகிறான். உடனே அல்லாஹின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த இரண்டு பெண்மணிகளுடைய அந்த பிள்ளைகளுடைய சஅத் இப்னு அபி ரபீ ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய இரண்டு பெண் பிள்ளைகள், அந்த இரண்டு பெண் பிள்ளைகளுடைய அந்த சிறிய தந்தை, உன் தந்தை உடன் பிறந்த சொத்துக்களை எல்லாம் எடுத்து சென்ற அந்த அந்த தந்தையை செச்சாவை அழைக்க அல்லாஹின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஆள் அனுப்புகிறார்கள். அந்த மனிதர் கொண்டு வரப்படுகிறார். பிறகு அல்லாஹின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த இரு அனாதை பெண் பிள்ளைகளுடைய சிறிய தந்தையிடத்திலே இவ்வாறு சொன்னார்கள், இஅ்தி அஅதி இப்னத்தை சஅதின், சஅதுடைய இந்த ரெண்டு பெண் பிள்ளைகளுக்கு அவர் விட்டுவிட்டு சென்ற சொத்திலே மூன்றில் ரெண்டு பகுதியை கொடுத்து விடு, அவருடைய மனைவிக்கு எட்டில் ஒரு பங்கை கொடுத்துவிட்டு மீதத்தை நீ எடுத்துக்கொள் என்பதாக அல்லாஹின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வழிகாட்டினார்கள். அல்லாஹ்வின் நல்லடியார்களே, தந்தை விட்டுவிட்டு சென்ற அந்த சொத்தை பங்கீடு செய்வதிலே அல்ஹம்துலில்லாஹ் நல்ல விதமாக பங்கீடு செய்யப்படுமையானால் அந்த தந்தை விட்டுவிட்டு சென்ற அந்த சொத்தானது பிள்ளைகளுக்கு அருளாக இருக்கிறது. அதே சமயத்தில் சில இடங்களில் தந்தை விட்டுவிட்டு சென்ற அந்த சொத்தானது பிள்ளைகளுக்கு மிகப்பெரிய ஒரு சாபக்கேடாக, ஒரு மிகப்பெரிய கேடாக அமைந்து விடுகிறது. அல்லாஹ்வின் நல்லடியார்களே, எப்போது தந்தை விட்டுவிட்ட சொத்தை பிள்ளைகள் நீதமான முறையில் அழகான குர்ஆன் காட்டக்கூடிய வழிமுறையில் பங்கீடு செய்து சந்தோஷமாக அதை எடுத்துக் கொள்வார்களோ, அல்ஹம்துலில்லாஹ், அங்கு அந்த தந்தை விட்டுவிட்ட அந்த சொத்தானது பிள்ளைகளுக்கு அது நியமத்தாக அருள் கொடையாக இருக்கிறது. எந்த இடத்திலே விட்டு விட்டு சென்று விட்ட அந்த அனந்தர சொத்தானது தங்களுக்கு மத்தியில், பிள்ளைகளுக்கு மத்தியில் சரியான முறையில் பங்கீடு செய்து கொடுக்கப்படவில்லையோ, அங்கு முறைகேடு நட நடைபெறுகிறதோ, ஒருவருக்கு கொடுக்கப்படாமல் இன்னொருக்கு கொடுக்கப்பட்டு அல்லது அவற்றை போய் வாங்கிக் கொள்ளுங்கள் என்று சாட்டி விடப்படுகிறதோ, அந்த சொத்தானது, அந்த அனந்தர சொத்தானது பிள்ளைகளுக்கு, அந்த அனந்தர சொத்தை பெறக்கூடிய வாரிசுகளுக்கு சாபக்கேடாக மாறிவிடுகிறது. அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இதன் காரணமாக பல குடும்பத்தினர்கள் சந்தோஷமாக வாழ வேண்டிய சகோதர சகோதரிகள் சொத்து விவகாரமாக சொத்தை காரணம் காட்டி சண்டை சண்டை போட்டுக்கொண்டு பேசாமல் இருக்கக்கூடிய, இரவு தூங்காமல் இருக்கக்கூடிய நிலைகளை நாம் பார்க்க முடிகிறது. அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இதற்கான காரணம் என்னவென்று நாம் பார்ப்போமேயானால் பல காரணங்கள் இதற்கு அடிப்படையாக இருக்கிறது. இந்த சொத்தை பங்கீடு செய்வதில் சண்டைகள் ஏற்படுவதற்கு பல காரணங்கள் அதற்கு அடிப்படையாக இருக்கின்றன. அதில் ஒன்னாவது, பெரும்பாலான மக்கள் வசியத்தை பற்றி அறியாமல் இருக்கிறார்கள். பெரும்பாலான மக்கள் தன்னுடைய சொத்து தன்னுடைய மரணத்திற்கு பிறகு யாருக்கு யாருக்கெல்லாம் கொடுக்க வேண்டும் என்று அந்த சொத்து தொடர்பான வசியா, அதான் மரண சாசனத்தை பற்றி அறியாதவர்களாக இருக்கிறார்கள். தனக்கு இருக்கக்கூடிய சொத்துக்களை எழுதி வைக்காமல் சென்று விடுகிறார்கள், அல்லது தன்னுடைய சொத்துக்கள்ல எங்கெங்கே இருக்கிறது என்பதை தெளிவுபடுத்தாமல் சென்று விடுகிறார்கள். இதனால் அங்கு பிரச்சனை ஏற்படுகிறது. அதில் சில பேர் என்ன செய்கிறார்கள் என்று சொன்னால், தன்னுடைய சொத்து யார் யாருடன் ஷேர் மார்க்கெட்டில் இருக்கிறது, ஷேராக இருக்கிறது என்றெல்லாம் விவரிக்காமல் சென்று விடுகிறார்கள். இதன் காரணமாக தந்தை மரணித்த பிறகு பிள்ளைகள், ஒரு பிள்ளை தந்தையுடைய சொத்திலே எனக்கு பங்கு உண்டு, நான் அதிகமாக இதில் ஈடுபட்டிருக்கிறேன், வியாபாரத்தில் ஈடுபட்டிருக்கிறேன் என்று அவர் வாதிடக்கூடிய நிலைகள் ஏற்படுகிறது. அதற்கான ஆதாரத்தை வைக்க வேண்டிய சூழ்நிலை இருக்கிறது. ஆதாரம் இல்லாத போது அங்கு பல பிரச்சனைகளை அந்த தந்தை வழிவகுத்து விட்டு சென்று விடுகிறார். அங்கு பிள்ளைகளுக்கு மத்தியில் குழப்பங்களும், வித்து கட்டி எனக்கு இந்த சொத்துல பங்கு இருக்குது, நான் அதுல பங்கு இருக்கிறேன், நான் வாப்பாவுக்கு இந்த மாதிரி செஞ்சிருக்கிறேன், உமாவுக்கு நான் இந்த மாதிரி பண்ணிருக்கிறேன், அந்த வியாபாரத்துல எனக்கு பங்கு உண்டு, நான் இவ்வளவு கஷ்டப்பட்டு இருக்கிறேன் என்றெல்லாம் பிள்ளைகளுக்கு மத்தியில் சண்டைகளும் சச்சரவுகளும் ஏற்படக்கூடிய நிலையை அந்த தந்தை திறந்து விட்டு செல்கிறார். எனவேதான் அல்லாஹு தஆலா திருமறையில் குத்திபா அலைக்கும் இவ்வாறு கட்டளையிடுகிறார், உங்கள் மீது கடமையாக்கப்பட்டு விட்டது. இதா ஹதர அஹதக்குமுல் மௌத், உங்களுக்கு மௌத்து வறுமையானால், மௌத்தாக போறோம் என்ற நிலை உங்களுக்கு ஏற்பட்டு விடுமையானால், இன் தரக்க ஹைரன், அவர் செல்வத்தை விட்டு விட்டு செல்கிறார், நிறைய சொத்து இருக்குது, செல்வம் இருக்குது என்று சொன்னால், அந்த சமயத்தில் அல் வசியா, மரண சாசனத்தை எழுதி வைப்பது அவர் மீது கடமை என்று அல்லாஹ் தஆலா சொல்லி காட்டுகிறார்.
இல்வாலிதைன், பெற்றோருக்கு, என்னுடைய பெற்றோருக்கு எவ்வளவு போய் பங்கு சேர வேண்டும், உறவினர்களுக்கு யார் யாரெல்லாம் எனக்கு உதவி செஞ்சிருக்கிறாங்க, அதுல என்னுடைய சொத்துல இருந்து மூன்றில் ஒரு பங்கை இந்த நபர்களுக்கு இந்த சொத்தை நீங்க கொடுத்து விட வேண்டும் என்று மரண சாசனம் எழுதி எழுதி வைப்பது இது கடமையாகும். பில் மாரூஃப், நல்ல முறையில், ஹக்கன் அலல் முத்தகீன், இறையச்சம் கொண்டவர்களுக்கு இது கடமையாக இருக்கிறது என்று அல்லாஹ் தஆலா சொல்லி காட்டுகிறான். அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இவ்வாறு குறிப்பிடுகிறார்கள், ஒரு முஸ்லிமான அடியானுக்கு ஆகுமாகாது, அந்த அடியாண்டத்திலே வசியத்து செய்ய வேண்டிய சொத்து இருக்குது, நிறைய சொத்து இருக்கு. ஏழைன்னா பிரச்சனையே இல்லை, ஏழைன்னா செத்து போயிட்டா ஒன்றும் பிரச்சனை இல்லை, மௌத்தாயிட்டா அது வந்து பிள்ளைகளுக்கு மத்தியில ஒண்ணுமே இருக்காது. ஆனா செல்வம் உள்ள செல்வந்தர் அவர் வசியத்து செய்ய வேண்டிய பொருளாதாரம், செல்வம், சொத்து எல்லாம் இருக்கிறது என்று சொன்னால் அவர் இரண்டு இரவுகள் தன்னுடைய சொத்துக்கள் பற்றியான விவரங்கள், யார் யாருக்கு என்னென்ன கொடுக்க வேண்டும் என்ற விவரங்களை எழுதாமல், உயில் எழுதாமல், மரண சாசனம் எழுதாமல் இருப்பது ஆகுமாகாது என்று அல்லாஹ் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காட்டுறாங்க. என்னென்ன சொத்து எங்கே இருக்குது, எந்தெந்த இடத்துல நான் வாங்கி போட்டு இருக்கிறேன், அது என்னுடைய உறவினர்களுக்கு நான் கொடுக்க வேண்டிய பங்குகள் என்னென்ன என்றெல்லாம் நாம் எழுதி வைக்க வேண்டும். நான் மரணித்து விட்டால் குர்ஆன் சொல்லக்கூடிய அந்த வாரிசுரிமை சட்டம் பிரகாரம் என் பிள்ளைகளா நீங்கள் இவ்வாறு இவ்வாறு நீங்கள் பங்கீடு செய்து கொள்ளுங்கள் என்று தகுந்த அறிஞரிடத்திலே, காதியிடத்திலே, நீதிபதியிடத்திலே தந்தை சென்று சரியான முறையில் பிள்ளைகளுக்கு மத்தியில், உறவினர்களுக்கு மத்தியில், கொடுக்க வேண்டியவர்களுக்கு மத்தியில் அந்த பங்கு போய் சேரும் விதமாக தன்னுடைய சொத்துக்களை எழுதி வைப்பது மார்க்கம் காட்டக்கூடிய க கடமையாக இருக்கிறது. அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இந்த சொத்துக்களை பங்கீடு செய்வதில் காணப்படக்கூடிய சண்டைகளுக்கு காரணமாக இருக்கக்கூடிய காரணங்களில் அடுத்து வரக்கூடிய காரணம் என்னவென்றால், சில பிள்ளைகளுக்கு மட்டும் சொத்துக்களை குறிப்பிட்டு கொடுத்துவிட்டு மற்ற பிள்ளைகளை விட்டு விடுவது. எந்த பிள்ளை தன் மீது பாசமாக இருக்குதோ அந்த பிள்ளைக்கு அதிகமான சொத்துக்களை எழுதி கொடுத்து விடுவது அநியாயமாகும். அல்லாஹ் நல்லடியார்கள். அதே போல இன்னொரு கோணத்தில் தந்தை மரணிக்கின்ற பொழுது பல பிள்ளைகள் வந்து சின்ன பிள்ளைகளாக இருக்கிறாங்க, பெண் பிள்ளைகளாக இருக்கிறாங்க. அந்த பிள்ளைகளுக்கு விவரமே இல்லை. ஒரே ஒரு ஆண் மகன், அவருக்கு விவரம் இருக்கிறது. தந்தை வாங்கி வைத்த சொத்துக்களை அந்த விவரம் அறியாத பிள்ளைகளுக்கு போக போய் சேர வேண்டிய சொத்துக்களை கொடுக்காமல் அப்படி என்ன செய்து விடுகிறார், அநியாயமாக அதை விற்று தான் அதை அனுபவித்துக் கொள்கிறார். இதெல்லாம் மிகப்பெரிய அநியாயமாகும். அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்கள், இதெல்லாம் வந்து ஆபத்தான ஒரு செயல், கூடாத செயல். அதே போல இன்னும் சிலர்கள் வாரிஸ் தன் செத்துவிட்ட மரணித்து விட்ட அந்த தந்தை அந்த மனிதருடைய சொத்து இன்னவர்களுக்கு போய் சேர வேண்டியது என்பதை அறியாமலேயே சிலர்கள் அப்படி எடுத்துக்கொண்டு அபகரித்து செல்வது, இதெல்லாம் அநியாயமாகும். அல்லாஹ்வின் நல்லடியார்கள். அதே போல அந்த பிரச்சனை ஏற்படுவதற்கு அடுத்த காரணமாக இருப்பது மரணித்து விட்ட உடனேயே பங்கீடு செய்யாமல் அதை தாமதப்படுத்துறது, அலட்சியப்படுத்துவது, இதனாலும் அங்கு பிரச்சனை ஏற்படுகிறது. மரணித்து விட்டவர் விட்டுவிட்ட சொத்துக்களை அதை பிள்ளைகளுக்கு கொடுக்காமல் சரியான முறையில் பங்கீடு செய்யாமல் அதை மார்க்க இதர கா நலப்பணிகளில் போய் செலவீடு செய்து செய்து விடுவது. பிறகு அந்த பிள்ளைகள் ஏழைகளாக பிறத்திலே கையேந்தக்கூடியவர்களாக மாறிவிடுகிறார்கள். அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இதுவும் சரியான நிலை கிடையாது அல்லாஹ்வின் நல்லடியார்களே. எனவே வாஜிப், ஒரு முஸ்லிமினது கடமை என்ன தெரியுமா? நீதமான முறையில் பங்கீடு செய்யும் விஷயத்தினை நடந்து கொள்ள வேண்டும். சரியான நீதிபதியை இது தொடர்பாக அறிந்த அறிஞரை அணுகி இது தொடர்பான விஷயங்களை நாம் அறிந்து நீதமாக நடந்து கொள்ள வேண்டும். அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல்லாஹுக்கு வழிபடுவதில் நாம் இஸ்திகாமத்துடன் நிலைத்து செயல்படக்கூடியவர்களாக இருக்க வேண்டும். அல்லாஹுக்கு மாறு செய்வதிலிருந்து நாம் தவிர்ந்து கொள்ள வேண்டும். அனாதைகளுடைய சொத்திலே அல்லாஹை பயந்து கொள்ள வேண்டும். விதவைகளுடைய சொத்திலே அல்லாஹ்வை நாம் பயந்து கொள்ள வேண்டும். பலவீனர்களுடைய சொத்திலே அவர்களுக்கு போய் சேர வேண்டிய சொத்துக்கள் விஷயத்தில் அல்லாஹ்வை நாம் பயந்து கொள்ள வேண்டும். அல்லாஹ்வின் நல்லடியார்களே, மறுமை நாளில் பழி வாங்கப்படும். யார் இந்த உலகத்தில் அநீதமாக அபகரித்து கொண்டாரோ நாளை மறுமையில் பழி வாங்கப்படும். அங்கு பழி வாங்கப்படுதல் என்பது நன்மைகளை கொண்டும் பாவங்களை கொண்டுமாக இருக்கும். யார் அநீதம் இழைக்கப்பட்டாரோ அவருக்கு அநீதம் செய்தவருடைய நன்மை எடுத்துக் கொடுக்கப்படும். நன்மை இல்லை என்று சொன்னால் அநீதம் இழைக்கப்பட்டவருடைய பாவ சுமை இவர் மீது அநீதம் செய்தவருக்கு சுமத்தப்படும். அல்லாஹ்வின் நல்லடியார்களே, எனவே நாம் அந்த நாளை பயந்து கொள்ள வேண்டும். அல்லாஹ்வின் நல்லடியார்களே, வாரிசுரிமை சட்டங்களை நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். ஒருவர் மரணித்து விட்டால் அவருடைய குடும்பத்தினர்கள் எல்லாம் ஒன்று சேர்ந்து பிரிந்து விடாமல், ஒருவர் ஒருவரை பலவீனப்படுத்தி ஒருவர் தன்னை பெரிய ஆளாக காட்டிக் கொள்ளாமல் நீதமான முறையில் யாரையும் பலவீனப்படுத்தாமல் யாருக்கும் இரட்டிப்பாக அதிகமாக கொடுத்து விடாமல் நீதமான முறையில் ஒன்று சேர்ந்து குர்ஆன் சொல்லக்கூடிய அடிப்படையில் பங்கீடு செய்து கொள்ள வேண்டும். அல்லாஹ்வின் நல்லடியார்களே, சகோதரர்கள் யார் அதிகமாக விருப்பத்துக்குரியவராக இருக்கிறாரோ அவருக்கு அதிகமாக, யார் வந்து விருப்பத்துக்குரிய விருப்பம் இல்லாத பிள்ளையாக இருக்கிறாரோ, தந்தையிடத்தில் சரியாக நடக்காத பிள்ளையாக இருக்கிறாரோ அவருக்கு குறைவாக கொடுப்பது அநீதமாகும். அல்லாஹ்வின் நல்லடியார்களே, நினைத்து பாருங்கள், சில சகோதரர்கள் என்ன செய்கிறார்கள்? பங்கீடு செய்து விடுகிறார்கள் அநியாயமாக. தந்தை விட்டு விட்டு சென்ற லட்சக்கணக்கான ரூபாய்களை சகோதர சகோதரிகள் தங்களுக்கு மத்தியில் அநீதமாக பங்கீடு செய்து கொள்கிறார்கள். பிறகு அவர்களுக்கு மத்தியில் பிரச்சனையும் சண்டையும் ஏற்படுகிறது. நினைத்து பாருங்கள், மரணித்து விட்ட அந்த தந்தை சொத்தை லட்சக்கணக்கான கோடிக்கணக்கான சொத்துக்களை விட்டுவிட்டு சென்ற தந்தை தன்னுடைய மரணத்திற்கு பிறகு என்னுடைய பிள்ளைகள் பேசிக்கொள்ளாமல் சண்டையிட்டுக் கொள்வார்கள் என்று அவர் அறிந்திருப்பாரேயானால் அவர் என்ன ஆசைப்படுவார்? நான் ஏழையாக மரணித்திருக்க வேண்டும் என்று ஆசைப்படுவார். அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இந்த மாதிரி நாம் நடந்து கொள்ளக்கூடாது. எனவே மரணித்து தந்தையோ அல்லது சொத்து வைத்திருக்கக்கூடிய மரணித்து விட்டால் உடனே நாம் என்ன செய்ய வேண்டும்? மிதமான முறையிலே பங்கீடு செய்வதற்கு முயற்சி செய்ய வேண்டும், விரைய வேண்டும்.
யார் யாருக்கு என்னென்ன உரிமை, என்னென்ன சொத்து பாகம் அவங்களுக்கு சேர வேண்டுமோ, குர்ஆன் சொல்லி காட்டுகிறதோ, அவர் வசியத்து செய்த அந்த சொத்துக்கள் இருக்கிறதோ, அதை சரியான முறையில் சேர வேண்டியவர்களுக்கு உரிய முறையில் அழகான முறையில் கொடுத்து விட வேண்டும். அநீதம் செய்வதை பயந்து கொள்ள வேண்டும். அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அநீதம் செய்வதை பயந்து கொள்ளுங்கள். ஏனென்றால் அநீதமானது நாளை மறுமை நாளினுடைய இருள்களில் உள்ளதாகும். எனவே பிறருக்கு அநீதம் செய்வதிலிருந்து, சொத்துக்கள் விஷயத்தில் அநீதம் செய்வதிலிருந்து நாம் அல்லாஹை பயந்து கொள்ள வேண்டும், நீதமாக நடந்து கொள்ள வேண்டும். அல்லாஹு தாலா இந்த விஷயத்தில் புரிதலை, சரியான புரிதலை கொடுத்து மார்க்கத்தின் அடிப்படையில் யாருக்கும் அநீதம் செய்யாமல் வாழக்கூடிய நிலையை தருவானாக. சுப்ஹானக அல்லாஹும்ம பிஹம்திக அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லா அன்த அஸ்தக்ஃபிருக வ அத்தூபு இலைக்.